மகிழ்ச்சியின் சத்தம் வழங்கும் அனுதின தேவ மன்னா.
Voice of Joy presents Daily Manna by Reverend A. Benedict.
தேவனுக்கே மகிமை உண்டாவதாக. இந்த நாளைக்குரிய தேவ மன்னாவாக யோனா 3ஆம் அதிகாரம் 10ஆம் வசனம். அவர்கள் தங்கள் பொல்லாத வழியை விட்டு திரும்பினார்கள் என்று தேவன் அவர்களுடைய கிரியைகளை பார்த்து தாம் அவர்களுக்கு செய்வேன் என்று சொல்லியிருந்த தீங்கை குறித்து மனஸ்தாபப்பட்டு அதை செய்யாதிருந்தார். என்னை கேட்கிற அருமையான தேவச்சனமே, நினிவே ஜனங்களை குறித்து நாம் இங்கே வாசிக்கிறோம். யோனா தீர்க்கதரிசியினால் தேவனுடைய வார்த்தை அந்த ஜனங்களுக்கு நேராக அறிவிக்கப்பட்ட போது அந்த வார்த்தையை அலட்சியம் பண்ணாமல் அந்த வார்த்தையை கேட்ட மாத்திரத்திலே அந்த வார்த்தை நிமித்தமாக அந்த நினிவே பட்டணத்தில் வசிக்கிற ஒவ்வொருவரும் ராஜா உட்பட ஜனங்கள் யாவரும் தங்களை ஒடுக்கி உபவாசம் இருந்து தங்களை தாழ்த்தி ஆண்டவரை நோக்கி அபயமிட்ட போது அவர்கள் கிரியைகளை ஆண்டவர் பார்த்து பொல்லாத கிரியைகளை விட்டு திரும்பினார்கள் என்று மெய்யாகவே ஆண்டவர் அவர்களை பார்த்து அவர்களுக்கு செய்வேன் என்று அவர்களை அழிப்பேன் என்று சொல்லி இருந்த வார்த்தைக்காக மனஸ்தாபப்பட்டு அந்த காரியத்தை அந்த ஜனங்களுக்கு செய்யாதிருந்தார் என்று நாம் இங்கே பார்க்கிறோம். என்னை கேட்கிற அன்பான தேவச்சனமே, எந்த நிலையிலும் அற்புதம் செய்ய விரும்புகிற கர்த்தர் ஆண்டவர் எதிர்பார்க்கிறது மெய்யான மனம் திரும்புதல். சிலர் உதட்டளவாய் தங்களுடைய பாவங்களை அறிக்கை செய்கிறார்கள். ஆனால் அவர்களுடைய உள்ளத்திலே இன்னும் அந்த செத்த கிரியைகள் இருந்து கொண்டுதான் இருக்கிறது. அந்த கிரியைகளை விட்டு அநேக திரும்பாமலேயே உதடுகளினால் பாவ அறிக்கை செய்கிறார்கள்.
வேதம் சொல்லுகிறது, பாவங்களை மறைக்கிறவன் வாழ்வடைய மாட்டான், அவைகளை அறிக்கை செய்து விட்டு விடுகிறவன் தேவனுடைய இரக்கத்தை பெறுகிறான். உள்ளங்களை ஆராய்ந்து அறிந்திருக்கிற கர்த்தர் அந்த ஜனங்கள் உதட்டளவாய் மாத்திரமல்ல, அவருடைய இருதயத்திலும் மாற்றம் ஏற்பட்டிருக்கிறது. அந்த ஜனங்கள் முழுவதுமாக மாறியிருக்கிறார்கள் அவர்கள் என்கிறதை அறிந்த ஆண்டவர் அவர்களுக்கு செய்வேன் என்ற காரியத்தை செய்யாமல் விட்டுவிட்டார் என்று சொல்லி நாம் பார்க்கிறோம். ஆம், அன்றைக்கு அந்த கள்ளன் ஒருவன் உண்மையாகவே அந்த வேளையிலே மனஸ்தாபப்பட்டு தேவனுக்கேற்ற துக்கத்தோடு, ஆண்டவரே பாவியாகி என்மேல் இரக்கமாயிரும், இந்த அடியனை நினைத்தருளும் என்று சொல்லி அவன் வேண்டிக் கொண்ட போது, இன்றைக்கு நீ என்னோட பரதீசில் இருப்பாய் என்று சொல்லி ஆண்டவர் வாக்கு பண்ணினார். அந்த கடைசி நேரத்திலே அவன் செய்த பாவ அறிக்கையை ஆண்டவர் ஏற்றுக்கொண்டார். நாம் உதட்டளவினால் மாத்திரமல்ல, நம்முடைய உள்ளம் அது உண்மையாகவே தேவனுக்கேற்ற துக்கத்தோடு பாவ காரியங்களை வெறுத்து ஒதுக்கக்கூடியவர்களாய் நாம் காணப்படும் போது நிச்சயம் நம்மில் மனம் இறங்குவார். நம் காரியங்களை அவர் சித்திக்க பண்ணுவார், நம்மை வாழ்வாங்கு வாழ வைப்பார் என்கிறதிலே கொஞ்சமும் சந்தேகமில்லை. ஆமென்.